அது இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இது எல்லாத்தையும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் வெங்காயம், இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி, இப்போ இதில் பச்சை மிளகா எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். இதை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் பட்டை, ஏலக்காய், லவங்கம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு வெங்காயம் இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. இப்போ கேரட் நம்ம சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, நம்ம காய்கறி எடுத்து வச்சுருந்தோன்னா இந்த காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி. இப்போ இந்த பட்டாணி இதில் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த குருமா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்றதுக்கும் நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதெல்லாம்.